Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது உலகிலே மகிழ்ச்சியான மனிதர் என்கிற ஒரு புக்கை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சிறந்த புத்தகம் 100 நண்பர்களுக்கு சமம்னு சொல்லுவாங்க. மேலும் தோண்ட தோண்ட தான் தண்ணி கிடைக்குங்கிற மாதிரி படிக்க படிக்க தான் அறிவு வளரும் அப்படின்னு வள்ளுவரே சொல்லியிருக்காரு. The happiest man on earth அப்படிங்கிற ஒரு புக்கை, இங்கிலீஷ் புக்கை எடில் ஜேக்கு என்பவர் எழுதியிருக்கிறாரு. அதை தமிழில் நாகலட்சுமி சண்முகம் என்பவங்க உலகிலே மகிழ்ச்சியான மனிதர் எப்படின்ட்டு நமக்கு தமிழாக்கம் செய்து கொடுத்துருக்காங்க. இந்த எடி ஜேக்கு என்பவர் அவருடைய வயது 101. அவர் 1920 இப்போ 2021 வரை 21 வருடம் வரைக்கும் வாழ்ந்த மனிதர். இந்த புக்கை எழுதும்போது அவருக்கு வயசு 100, பப்ளிஷ் பண்ணும்போது. இந்த புக்கு இப்போ நமக்கு அமேசானில் ஆன்லைனில் கிடைக்கிது. இதனுடைய ரேட்டிங்குன்னு பார்த்தோன்னா நல்லா 5 ஸ்டார் அளவுக்கு இருக்குது. அன்பு, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றின் சக்தி குறித்த ஒரு நினைவூட்டல் இது. மிக அழகாக சொல்லப்பட்டுள்ள வாழ்க்கைக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு கதை இது. எனக்கு பின்னால் நடக்காதீர்கள், நான் உங்களை வழி நடத்தாமல் போகக்கூடும். எனக்கு முன்னால் நடக்காதீர்கள், நான் உங்களை பின்தொடராமல் போகக்கூடும். வெறுமனே எனக்கு பக்கத்தில் நடந்து வந்து என்னுடைய நண்பராக இருங்கள் அப்படிங்கிற ஒரு அழகான வாசகம் இந்த புக்கில் முதல் பக்கத்திலேயே இருக்குது. மேலும் இது ஒரு 15 அத்தியாயங்களை கொண்டிருக்கு.
வேண்டுமென்று அவர் விரும்புகிறார். இப்புத்தகத்தை படிப்பதன் மூலம் மனிதாபிமானம் சிறிதளவாவது மீட்டெடுக்கப்பட்டிருக்கும் என்று அவர் நம்புகிறார். Thank you. Thank you for வாட்சிங்.